வணக்கம். Viduthalai Rajendran. தமிழ்நாட்டு பள்ளிகளில் கல்லூரிகளில் மாணவர்களிடையே தலைதூக்குகின்ற சாதிய மோதல்கள், சாதி வெறிகளை தடுப்பதற்கு தமிழக முதலமைச்சர் முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதி சந்துரு அவர்கள் தலைமையில் அமைத்த குழு தனது பரிந்துரைகளை நேற்று முதலமைச்சரிடம் வழங்கி இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய உளவியலான சமூக நீதியை புரிந்து மிகச்சிறப்பான பரிந்துரைகள் அதில் இடம்பெற்று இருக்கின்றன. சாதி பெயரிலே பள்ளிகள் இருக்கக்கூடாது, அவைகளை பதிவு செய்கின்ற சட்டத்திலே திருத்தங்கள் செய்யப்பட வேண்டும், சாதியை குறிக்கின்ற கயிறுகளை கைகளில் கட்டக்கூடாது, நெற்றியில் அத்தகைய அடையாளங்களையும் இட்டுக்கொள்ளக்கூடாது, சைக்கிள்களில் சாதி வண்ணங்களை அடையாளங்களை போட்டுக்கொள்ளக்கூடாது, செல்போன்களை கல்வி வளாகத்தில் தடை செய்யப்பட வேண்டும், ஆதிக்க சாதிகள் அதிகமாக இருக்கிற மாவட்டத்தில் தலைமை ஆசிரியர்களாக கல்வி அதிகாரிகளாக அதே சாதியைச் சேர்ந்தவர்களை நியமிக்கக்கூடாது, ஆசிரியர்களை தேர்வு செய்கின்ற போது அவருடைய சமூக பின்னணி ஆராய்ந்து சமூக நீதியில் அவர்கள் நம்பிக்கை உள்ளவர்களா ஜாதி வெறி கொண்டவர்களா என்பதை கண்டறிந்து அதற்கேற்ப ஆசிரியர்களை நியமனம் செய்ய வேண்டும். அதே போல வகுப்பறைகளில் மாணவர்களுடைய ஜாதி அடையாளத்தை கேட்கக்கூடாது. மாணவர்களுக்கு சில ஸ்காலர்ஷிப் போன்ற சலுகைகள் வருகின்ற போது வகுப்பறைகள் சென்று ஜாதி பெயர்களை கூறி அவர்களை பகிரங்கமாக அழைக்கக்கூடாது, தனியாக கூப்பிட்டு அதை பற்றி விசாரணைகள் நடத்த வேண்டும். இப்படியெல்லாம் மிகச்சிறந்த பரிந்துரைகளை கூறியிருப்பதோடு சில சட்ட நடவடிக்கைகளையும் சமூக நடவடிக்கைகளையும் அது குறிப்பிட்டு இருக்கிறது. குறிப்பாக சோசியல் ஜஸ்டிஸ் பிரிகேட், மாணவர்களுடைய சமூக நீதி அணி ஒன்றை பள்ளி கல்லூரிகளில் உருவாக்க வேண்டும். அந்த சமூக நீதி அணியில் அனைத்து சமூக பிரிவைச் சேர்ந்த அனைத்து மதத்தைச் சேர்ந்த மாணவர்களையும் உள்ளடக்கி சாதி மோதல் இல்லாமல் சமூக ஒற்றுமையை பேணுகின்ற ஒரு அணியாக அந்த அணி செயல்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தை, மிகச் சிறப்பான கருத்தை அவர்கள் அதில் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். எல்லாவற்றையும் விட மிகவும் சுட்டிக்காட்டப்பட வேண்டிய ஒரு கருத்து, இந்திய அரசியல் சட்டம் தீண்டாமை ஒழிக்கிறது, தீண்டாமையின் பெயரால் பாகுபாட்டை ஒழிக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் மத சுதந்திரத்தின் அடிப்படையில் ஜாதியை பாதுகாக்கிறது. ஜாதி பாகுபாட்டை தடை செய்கின்ற சட்டம் இந்தியாவிலே இல்லை. ஆனால் இப்போது ஜாதி பாகுபாடு காரணமாக கல்வி நிறுவனங்களில் மோதல்கள் நடக்கின்ற போது மாநில அரசே ஜாதி பாகுபாடுகளை தடுக்கின்ற ஒரு சட்டத்தை இயற்றலாம் என்று இந்த குழு பரிந்துரைத்திருப்பது மிகவும் முக்கியமான ஒன்றாகும். அப்படி ஒரு சட்டத்தை, சிறப்பு சட்டத்தை தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற வேண்டும். அந்த சிறப்பு சட்டத்தில் மாணவர்களுக்கான கடமைகள், மாணவர்களுக்கான பொறுப்புகள், ஆசிரியர்களுக்கான கடமைகள், பொறுப்புகள், பள்ளி தாளாளர்கள், நான் டீச்சிங் ஸ்டாஃப் என்று சொல்லப்படுகின்ற நிர்வாகிகள் அனைவருக்குமான கடமைகளும் பொறுப்புகளும் வரையறுக்கப்பட வேண்டும். ஜாதி மோதல்கள் வருகின்ற போது அதை கட்டுப்படுத்துவது, அதை மீறுகின்றவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பது உட்பட்ட அனைத்து விதிகளும் அதில் சேர்க்கப்பட வேண்டும் என்ற ஒரு சிறப்பான பரிந்துரையை அதில் செய்திருக்கிறது. எனவே ஜாதியை இந்திய அரசு சட்டம் பாதுகாத்தாலும் கூட மாநில அரசு ஜாதி பாகுபாடுகளை கல்வி நிறுவனங்களில் தடை செய்யக்கூடிய ஒரு சட்டத்தை நிறைவேற்றலாம் என்ற ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்பதை இந்த கமிட்டி சுட்டிக்காட்டியிருப்பதால் அப்படி ஒரு சட்டத்தை தமிழ்நாடு அரசு நிறைவேற்றும் என்று சொன்னால் அது இந்தியாவிற்கே திராவிட மாடல் அரசு வழிகாட்டக்கூடிய ஒரு சட்டத்தை நிறைவேற்றியது என்ற பெருமையை நிச்சயமாக அது தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்பது நமது உறுதியான கருத்து. பொதுவாக இந்த ஜாதி எதிர்ப்பாளர்கள் என்று போலி வேடம் பேசிக் கொண்டிருக்கிறவர்கள் ஒரு கருத்தை சொல்வார்கள். அவர்கள் தங்கள் வீட்டில் திருமணத்தில் ஜாதியை பார்ப்பாங்க, தங்கள் குடும்ப உறவுகளில் ஜாதியை பார்ப்பாங்க, மத சடங்குகளில் ஜாதியை பார்ப்பாங்க. ஆனால் பள்ளியில மாணவர்கள் சேர்க்கின்ற போது மட்டும் ஜாதியை கேட்கிறாங்களே, அதை ஒழிக்கணும் என்று ஜாதி ஒழிப்பு வீரர்களைப் போல இவங்க பொதுவாக பேசிட்டு இருப்பாங்க. பள்ளிகளில் கல்லூரிகளில் மாணவர்களுடைய ஜாதியை ஏன் கேட்கிறோம் அப்படின்னு சொன்னா, ஜாதியின் காரணமாக இவர்களுக்கு கல்வி உரிமை, வேலைவாய்ப்பு உரிமை, சமூக உரிமை பறிக்கப்பட்டது. எப்படி ஒரு நோயாளிக்கு டாக்டரிடம் வைத்தியத்திற்கு போகின்ற போது உனக்கு என்ன நோய் என்று கண்டறிந்து அதற்கு மருத்துவர் வைத்தியம் செய்வது போல், உனக்கு எந்த ஜாதிய நோய் உனக்கு பிடித்திருக்கிறது, அதனால் நீ பாதிக்கப்பட்டாய் என்பதை கண்டறிந்து அதற்கு வைத்தியம் செய்வதற்காக, நோயிலிருந்து விடுவிப்பதற்காக வந்ததுதான் இந்த இடஒதுக்கீடு. எனவே இடஒதுக்கீடு சாதி பாகுபாடுகளை நீக்கி அனைத்து சமூக பிரிவுகளையும் சமநிலையில் கொண்டு வந்து அதற்கு அடுத்த கட்டமாக சாதி ஒழிப்பை நோக்கி நகர்கிறது. எனவே சமூக நீதி கொள்கையை உறுதியாக பின்பற்றிக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு அரசு சாதி சங்கங்கள் மாணவர்களை தூண்டிவிட்டு நடத்துகின்ற சாதி கலவரங்கள், உள்ளூர் சாதி சமூக அமைப்புகள் தூண்டிவிட்டு நடத்துகிற சாதி உணர்வுகள், இவைகளெல்லாம் தடை செய்ய வேண்டிய ஒரு கடமையும் அரசுக்கு இருக்கிறது என்ற காரணத்தினால் இப்படி ஒரு கமிட்டியை நியமித்திருக்கிறது. இந்தியாவிலேயே இப்படி ஒரு கமிட்டி திராவிட மாடல் ஆட்சியால் தான் நியமிக்கப்பட்டு இருக்கிறது. எனவே இப்படியான ஒரு சமூக நீதி சட்டத்தையும் இந்த கமிட்டி கூறிய பரிந்துரைகளை நிறைவேற்றுகின்ற அமல்படுத்துகின்ற நடவடிக்கைகளையும் தமிழ்நாடு அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அது சாதி ஒழிப்பு தளத்தில் திராவிட மாடல் அரசினுடைய மற்றொரு மைல்கல்லாக நிச்சயமாக அமையும். சமூக நீதியாளர்கள் நிச்சயமாக அதைத்தான் இந்த அரசிடம் எதிர்பார்க்கிறார்கள். சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.